வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஜித் வந்து அஜித் சாருக்கே வந்து ஒரு பாட்டு பாடி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஜித் வந்து அஜித் சாருக்கே ஒரு பாட்டு பாடி ட்ரெண்டிங்காக ஒரு வைரலாக. வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஜித் வந்து அஜித் சாருக்கே வந்து ஒரு பாட்டு பாடி காமிச்ச வீடியோ வந்து இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக இன்டர்நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்ட் அஜித் சார் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் கட் கட் பண்ணுற மாதிரியும் இன்னொருத்தர் கூட போஸ்ட் கொடுக்குற மாதிரியும் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோவும் வந்து ட்ரெண்ட் ஆயிருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் சாங்கை வந்து அஜித் சார் முன்னாடி வந்து பாடி காமிக்கிறாரு. அஜித் சார் வந்து கை கட்டி பொறுமையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாடுறதை வந்து ரசிச்சுட்டே இருக்காரு. ஸோ கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அந்த சாங்கை பாடி லைக் சூப்பராக அவரோட குரலை பாடினாரு. அதை கேட்கும்போது நம்மளுக்கே இவர் என்ன சிங்கரா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வந்துச்சு. ஸோ பாடி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சார் வந்து ஓ ஓகே சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி கை கொடுக்குறாரு. கை கொடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே அஜித் அப்படின்னு உடனே ஓ உங்கள் பேர் அஜித்தா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சர்ப்ரைஸில் சிரிச்சதை நம்மளால பார்க்க முடியுது. ஓ உங்க நேரம் அஜித்தா அப்படின்ற மாதிரி அவர் மற்றவங்ககிட்டையும் சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியப்பட்டார். ஸோ அவர் பாராட்டவும் செஞ்சார் அவர் பாடின அந்த பர்டிகுலர் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் சாங்காக. ஸோ இந்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தில் அஜித் சார் நடிச்சிருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாட்டு வந்து எவ்வளோ பெரிய ஹிட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து மேபி அந்த பர்டிகுலர் பாட்டை பாடும்போது அவர் வந்து எல்லாத்தையுமே ரீகால் பண்ணியிருப்பார் அப்படின்னே நம்பலாம். ஸோ இந்த மாதிரி லைக் நிறைய ட்ரெண்டிங்கான videos of actress and then Bigg Boss contestants ஏதாவது லைக் அவங்க ப்ரொமோஷனுக்கு போனாங்களோ இல்லை அவங்களோட ஆக்டிவிட்டீஸையும் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸாக தெரிஞ்சுக்கணும். அண்ட் then cinema அப்டேட்ஸ்க்காக நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.